Festival வந்தாவே வீட்டில் வேலை பெண்டு கழன்றுச்சு. ஏன்னா வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராசஸ் இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். முடியல, ரெண்டு நாளாக செம்ம டயர்டு. ஏன்னா மாடி கீழே எல்லாமே ஸ்டெப்ஸ் பெருக்கி கழுவி எடுக்கிறது, வீடு க்ளீனிங் ப்ராசஸ்லாம் செம்ம டைட்டு. இப்போ தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு தோரணம் வாங்கிட்டு வந்து கட்டி வச்சாங்க. நம்ம வீட்டில் பையன் வர படிக்கிறாருங்களா, சரஸ்வதி பூஜை கண்டிப்பாக செலிப்ரேஷன் பண்ணியே ஆகணுங்களா. அதான் மணி பாருங்கள், பத்து பத்து ஆயிடுச்சு. நாளைக்கு செலிப்ரேஷன் இருக்குது. வாங்க நம்ம டோரை லாக் போட்டுப்போம். இதுக்கு மேலே ஓப்பன் பண்ண வேண்டாம், மணி ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணிடலாம். வாழை இலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாளைக்கு படையல் போடணும்ல, அதுக்கு. இப்போ மெகா ஆஃபர்லாம் போயிருந்ததுல நிறைய ஆர்டர் போட்டிருந்தோம். கிட்ஸோட ட்ரெஸ்ஸு இது. நிறைய எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சேன். அப்பயும் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்குது. இது கூட வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. ஏன்னா ஆஃபரில் அள்ளிட்டோம் நாங்கள் கிட்ஸுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவங்களுடைய டாய்ஸ் அந்த மாதிரிலாம். பொரி, உடச்சக்கடலை, இது இல்லைன்னா எப்படி? அவல், எனக்கு அவல்னால் ரொம்ப பிடிக்கும். அதோடு என்னோடய ஃபேவரட் ஐட்டம்ஸ் இது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சீசனில் இதை நான் விரும்பி சாப்பிடுவேன். ஏன்னா இதுக்கப்புறம் இதோட அடுத்த வருஷம் தானே நமக்கு கிடைக்கும். அதனால் அதோட கொஞ்சம் வெத்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா. நாளைக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பண்ணணும் இல்லையா. இன்னொன்று கூட இருக்குது, உள்ளே இருக்குது, இதோ எடுக்கிறேன். ஆ அதோட பொரி. ஏன்னா நாங்கள் வந்து அதிகமாக எடுக்க மாட்டோம், அதனால் கொஞ்சமாக செலிப்ரேஷனுக்கு வாங்கியிருக்கோம். பசங்க சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் வாங்குவோம். இது போதும் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு, நமக்கு விளக்கேற்றுறதுக்கு. எடுத்த மணியே எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும் நம்ம அப்படியே. ஐயோ ம் கரெக்டாக வச்சுட்டேன். பாக்கும் இல்லை போட்டுடலாம். வெத்தலையை வந்துட்டு இல்லை நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். பூ, சாமி ஃபோட்டோவுக்கு பூ போடணும் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ தான் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. சாமந்தி வந்துட்டு சாமி ஃபோட்டோவுக்கு, மல்லி எனக்கு. பார்த்த உடனே ஆஹா, ஏன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஏதாவது விசேஷம்னா மட்டும்தான் ஹஸ்பண்ட் வாங்கி தருவாங்க, இல்லைன்னா வாங்கி தர மாட்டாங்க. நானாக தான் வாங்கிக்கணும். பூ பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி ஆனால் ஏகப்பட்ட ரேட்டு இருந்திருக்கும், வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதை நான் மறந்து வச்சுட்டேன். இதெல்லாம் கழுகி எடுத்து வைக்கணும். இஞ்சி, இதுதான் ஃப்ரூட்ஸு. நாளைக்கு படையலுக்கு வாங்கியிருக்கிறது வாழைப்பழம், கற்பூரவள்ளி, சாத்துக்குடி, சாத்துக்குடி தான் நினைக்கிறேன். ம் ஆப்பிள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஆப்பிள் எல்லாம்.
நெல்லிக்காய், கொய்யாக்காய். இதை பார்த்தோன்னே எங்கள் மாமியார் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் மாமியாருக்கு கொய்யாக்காய்னா உயிர். எலுமிச்சைப்பழம், வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது எலுமிச்சைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இது தனியாக வர படையலுக்கு வாங்கியிருக்காங்க. சாத்துக்குடி, மாதுளம் எல்லாமே இருக்குது. இது வந்து நாளைக்கு படையல் போடுறதுக்கு அப்படியே எடுத்து வைப்போம். என் ஹஸ்பண்டு தான் இதை எடுத்து வச்சுருக்காரு. அவர் எப்படி வச்சாரோ அதே போல் நானும் வச்சிடுறேன். முடிஞ்சது.